அயோத்தியில் நேற்றைய தினம் ராமர் கோவில் திறக்கப்பட்டது நாம் அனைவருக்கும் தெரியும். இதனை முன்னிட்டு இந்திய ரயில்வே சார்பாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆஸ்தா சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி தெற்கு ரயில்வே சார்பாக நாற்பத்தி நான்கு சிறப்பு ரயில்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து இயக்கப்பட உள்ளது. கோவையை மையமாக வைத்து அறுபத்தி நான்கு சேவைகள் கொண்ட ரயில்களும், ராமேஸ்வரத்தை மையமாக வைத்து பத்து சேவைகளும், நாகர்கோவிலை மையமாக வைத்து எட்டு சேவைகளும், துவக்க விழா சேவைகளாக ஆறு ரயில்கள் என மொத்தமாக எண்பத்தி எட்டு சேவைகள் கொண்ட சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஆஸ்தா சிறப்பு ரயில்களை பொறுத்த வரைக்கும் இதற்கான முன்பதிவு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கும் என்றுதான் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி நாம் கூகுள் பண்ணி பார்க்கும்போதும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இதற்கான முன்பதிவுகள் வந்து ஐஆர்சிடிசி இணையதளத்தில் தான் கூடிய விரைவில் வர இருப்பதாக தெரிவித்திருக்கிறாங்க. இந்த ரயில்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அயோத்தி மற்றும் தர்ஷன் நகர் போன்ற பகுதிகளுக்கு இயக்கப்படுகிறது. இதில் கோவை, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளை மையமாக வைத்து இயக்கப்படும் ரயில்கள் தமிழ்நாட்டின் வழியாகவும், நாகர்கோவிலை மையமாக வைத்து இயக்கப்படும் ரயில்கள் கேரளா, கர்நாடகா, கோவா, மும்பை போன்ற பகுதிகள் வழியாகவும் இயக்கப்பட இருக்கிறது. முதலாவதாக நம்ம கோவையை மையமாக வைத்து இயக்கப்பட இருக்கும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். அறுபத்தி நான்கு சேவைகள் கொண்ட ரயில்களாக இது இயக்கப்பட உள்ளது. மொத்தமாக முப்பத்தி இரண்டு பிளஸ் முப்பத்தி இரண்டு, அதாவது அப் அண்ட் டவுன் சேர்த்து மொத்தமாக அறுபத்தி நான்கு சேவைகள். கோயம்புத்தூரிலிருந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது, பிப்ரவரி மூன்று, எட்டு, பதிமூன்று, பதினெட்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய ஏழு வாரங்களும் கோவையிலிருந்து அயோத்திக்கும், அயோத்தியிலிருந்து பிப்ரவரி இரண்டு, ஏழு, பனிரெண்டு, பதினேழு, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஏழு மற்றும் மார்ச் மூன்று ஆகிய ஏழு வாரங்களும் இந்த ரயில் அயோத்தியாவிலிருந்து புறப்பட்டு கோயம்புத்தூருக்கும் வர இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டாப்பிங்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ஸ்டாப்பிங் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கு. அதன் பிறகு வெளி மாநில ஸ்டாப்பிங் எல்லாமே இருக்குது. இதே போலவே பாலக்காடிலிருந்து அயோத்தியாவிற்கும் ஏழு சேவைகள் கொண்ட ரயில் இயக்கப்பட உள்ளது. பாலக்காடிலிருந்து ஜனவரி முப்பது, பிப்ரவரி நான்கு, ஒன்பது, பதினான்கு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய ஏழு நாட்களும் பாலக்காடிலிருந்து புறப்பட்ட அயோத்தியாவிற்கும், அயோத்தியிலிருந்து பிப்ரவரி மூன்று, எட்டு, பதிமூன்று, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் மார்ச் நான்கு ஆகிய இந்த ஏழு நாட்களும் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு பாலக்காடுக்கும் என இந்த ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இதே போலவே திருப்பூரிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தி ஐந்து ஆகிய ஆறு நாட்களும் அயோத்திக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அயோத்தியிலிருந்து பிப்ரவரி நான்கு, ஒன்பது, பதினான்கு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த ஆறு நாட்களும் அயோத்தியிலிருந்து திருப்பூருக்கும் என இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. ஈரோட்டிலிருந்து பிப்ரவரி ஒன்று, ஆறு, பதினொன்று, பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு ஆகிய இந்த ஆறு நாட்களும் ஈரோட்டிலிருந்து அயோத்திக்கும், மறுமார்க்கத்தில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தி ஐந்து மற்றும் மார்ச் ஒன்று ஆகிய இந்த ஆறு நாட்களும் ஈரோட்டிற்கு சிறப்பு ரயில்களையும் இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க.
சேலத்திலிருந்து பிப்ரவரி இரண்டு, ஏழு, பனிரெண்டு, பதினேழு, இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நாட்களில் அயோத்திக்கும், மறுமார்க்கத்தில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி ஆறு, பதினொன்று, பதினாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு மற்றும் மார்ச் இரண்டு ஆகிய நாட்களில் அயோத்தியிலிருந்து சேலத்திற்கும் என சிறப்பு ரயில்களை இயக்க இருக்கிறாங்க. இந்த ரயில்கள் அனைத்துமே இருபத்தி இரண்டு பெட்டிகளை கொண்ட ரயில்களாகும். இந்த ரயில்களை பொறுத்த வரைக்கும் பாலக்காடு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய ஐந்து ஊர்களிலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு இயக்கப்பட உள்ளது. ஸோ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து பகுதிகளிலிருந்து இந்த சிறப்பு ரயில்களானது அயோத்திக்கு இயக்கப்படுகிறது. இதற்கான முன்பதிவுகள் கூடிய விரைவில் ஐஆர்சிடிசி இணையதளத்தில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த முன்பதிவு பற்றிய தகவல் கிடைத்தவுடன் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்ல வந்து நான் ஷேர் பண்றேன். இதே போலவே ராமேஸ்வரத்தை மையமாக வைத்து மானாமதுரை மற்றும் மதுரை போன்ற பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. தற்போது ராமேஸ்வரம் ரயில் நிலையம் மூடப்பட்டிருக்கும் காரணத்தினால மானாமதுரையிலிருந்து இந்த ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. மானாமதுரையிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி பதினான்கு மற்றும் பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆகிய மூன்று நாட்களும் இந்த சிறப்பு ரயில் அயோத்திக்கு இயக்கப்பட உள்ளது. மறுமார்க்கத்தில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி நான்கு, பதினெட்டு மற்றும் மார்ச் மூன்று ஆகிய மூன்று நாட்களும் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு இந்த ரயில் மானாமதுரைக்கு இயக்கப்பட உள்ளது. மானாமதுரையிலிருந்து மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நம்ம தமிழ்நாட்டில் நின்று செல்ல உள்ளது. இதே போலவே இனாகுரல் ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு சிறப்பு ரயிலும் மானாமதுரையிலிருந்து இயக்கப்படுறாங்க. பிப்ரவரி பதினெட்டு அன்று மானாமதுரையிலிருந்து புறப்படும் ரயிலானது அயோத்திக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று அன்று சென்று சேரும். மறுமார்க்கத்தில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்று புறப்படும் ரயிலானது மானாமதுரைக்கு பிப்ரவரி இருபத்தி ஐந்து அன்று வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலை பொறுத்த வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று செல்லும். இந்த இனாகரல் ஸ்பெஷல் அப்படிங்கிறது திருவள்ளூர்ல நிற்காது. இவ்வாறு நான்கு சேவைகள் மானாமதுரையிலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு செல்ல உள்ளது. அதே போலவே இரண்டு சேவைகள் மதுரையிலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு செல்ல உள்ளது. மதுரையிலிருந்து பிப்ரவரி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு ஆகிய இரண்டு நாட்களும் அயோத்திக்கும், மறுமார்க்கத்தில் அயோத்தியிலிருந்து பிப்ரவரி பதினொன்று மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள்ல இந்த ரயில் அயோத்தியிலிருந்து மதுரைக்கும் என சிறப்பு ரயில்களாக இயக்க போறாங்க. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், விருதாச்சலம், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல நம்ம தமிழ்நாட்டில் நின்று செல்ல உள்ளது. இதே போலவே நாகர்கோவில் பகுதியை மையமாக வைத்து ஒரு நாள் கன்னியாகுமரியிலிருந்தும் மற்றொரு நாள் நாகர்கோவில், மற்றொரு நாள் திருநெல்வேலி என மூன்று சேவைகள் தர்ஷன் நகர் என்ற பகுதிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. திருநெல்வேலியிலிருந்து பிப்ரவரி ஒன்று அன்றும் தர்ஷன் நகரிலிருந்து பிப்ரவரி ஐந்து அன்றும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இரண்டாவது ரயிலாக கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி எட்டு அன்றும் தர்ஷன் நகரிலிருந்து பிப்ரவரி பனிரெண்டு அன்றும் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. மூன்றாவது ரயிலாக நாகர்கோவிலிருந்து பிப்ரவரி பதினைந்து அன்றும் தர்ஷன் நகரிலிருந்து பிப்ரவரி பத்தொன்பது அன்றும் இந்த ரயில்கள் நாகர்கோவிலை நோக்கி இயக்கப்பட உள்ளது. இவ்வாறு முதல் சேவை திருநெல்வேலியிலிருந்தும் அடுத்த வாரம் கன்னியாகுமரியிலிருந்தும் அதற்கடுத்து மூன்றாவது வாரமாக நாகர்கோவிலிருந்தும் என இந்த சிறப்பு ரயில்கள் அயோத்திக்கு இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்கள் அயோத்திக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய தர்ஷன் நகர் அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்கு இயங்க உள்ளது. மற்ற ரயில்கள் அயோத்திக்கு நேரடியாக போகுது. இந்த ரயில் அந்த ரயில் நிலையத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த தர்ஷன் நகர் அப்படிங்கிற ரயில் நிலையத்தை வரைக்கும் இயங்க உள்ளது. இந்த ரயில்கள் எதுவுமே தமிழக பகுதி வழியாக இயங்க போவது கிடையாது. இவை அனைத்துமே கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரம், கோட்டயம், ஷோர்னூர், கண்ணூர், மங்களூர், அதே போலவே கோவாவோட மடுகோன், ரத்னகிரி, அதன் பிறகு மும்பை, ரத்லம், கோட்டா, பிரயாக்ராஜ் இந்த வழியாக தான் இந்த ட்ரெயின் தர்ஷன் நகருக்கு போக போகுது. இதே போலவே நாகர்கோவிலிருந்து அயோத்தியாவுக்கு மற்றொரு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து பிப்ரவரி பதினெட்டு அன்றும் அயோத்தியாவிலிருந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்றும் இந்த ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. ஸோ இந்த ரயிலும் கேரளா, கர்நாடக மாநிலத்தின் மங்களூர், கோவா, மும்பை, ரத்லம், கோட்டா இந்த ரூட் வழியாக தான் தர்ஷன் நகருக்கு போக போகுது. சென்னையிலிருந்து அயோத்தியாவுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாம்பரத்திலிருந்து அயோத்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. தாம்பரத்திலிருந்து பிப்ரவரி பத்தொன்பது அன்றும் அயோத்தியாவிலிருந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு அன்றும் இந்த ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் சென்னை எழும்பூர், கூடூர் இந்த ரூட் வழியாக தான் வழக்கமான ரூட்டில் அயோத்தியாவுக்கு வந்து போக போகுது. இவ்வாறு தான் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அயோத்திக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. எனவே அயோத்தி ராமரை தரிசிக்க செல்ல விரும்பும் பக்தர்கள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கான முன்பதிவு பற்றிய தகவல்கள் விரைவில் கிடைக்கப்பெறும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேக்சிமம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் தான் புக்கிங்ஸ் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இது தொடர்பான தகவல்கள் கிடைத்தவுடன் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட் மூலமாக தெரியப்படுத்தப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.